அந்தமானை விட 10 மடங்கு நரகம். 62 வருடமாக பூட்டிக் கிடந்த அரக்கனை திறந்த ட்ரம்ப். நரகத்தை மிஞ்சும் சிறைச்சாலை. டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி உத்தரவு. திரைப்படங்கள் வாயிலாக எத்தனையோ சிறைச்சாலைகளை பற்றி நாம் அறிந்திருப்போம். சில திரைப்படங்களில் காட்டப்படும் சிறைச்சாலைகள் மிகவும் கடுமையான முறையில் கைதிகளை கையாளுவது போன்ற காட்சிகள் திரைப்படங்களில் காட்டப்பட்டிருக்கும். மேலும் கைதிகள் சிறைச்சாலையிலிருந்து தப்பிக்க முயலும் காட்சிகளும் நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த அளவிற்கு கொடூரம் நிறைந்த சிறைச்சாலை எங்காவது இருக்குமா என்று நம் அனைவருக்குள்ளும் ஒரு எண்ணம் இருந்திருக்கும். சிறைச்சாலை என்றாலே இப்படித்தான் இருக்குமோ என்ற எண்ணம் அனைவரின் மனதிலும் இருக்கும் சமயத்தில் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கும் சிறைச்சாலைகளை விட மிகவும் கொடூரமான சிறைச்சாலை ஒன்று உள்ளது என்று கூறினால் நம்ப முடிகிறதா? அந்த கொடூரம் நிறைந்த சிறைச்சாலையை மூடி பல வருடங்கள் ஆன நிலையில் தற்போது மீண்டும் பழைய கொடூரம் நிறைந்த சிறைச்சாலையை திறக்கப் போகின்றனர் என்பதை கேட்கும் பொழுது அனைவருக்கும் அப்படி என்ன கொடூரமான சிறைச்சாலை அது, அந்த சிறைச்சாலை எங்குள்ளது என்ற கேள்விகள் தோன்றுகின்றது. அதிக மர்மங்களும் த்ரில்லரும் நிறைந்த அல்காட்ராஸ் சிறைச்சாலை அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் அமைந்துள்ளது. இது உலகில் அமைந்திருக்கும் மிகவும் ஆபத்தான சிறைச்சாலை என்ற பெயரை பெற்ற ஒரு ஜெயிலாக உள்ளது. சிறைச்சாலையை மூடி 62 ஆண்டுகள் ஆன நிலையில் தற்பொழுது மீண்டும் திறப்பதற்கு அமெரிக்காவின் ஜனாதிபதியான DonaldTrump சிறைச்சாலை பணியகத்திற்கு நீதித்துறை, FBI மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு போன்றவற்றுடன் வலியுறுத்தியுள்ளார். சமீப காலங்களாக அமெரிக்காவில் அதிக அளவில் குற்ற செயல்கள் நடப்பதாகவும் வன்முறைகள் நடப்பதால் குற்றவாளிகளை தண்டிப்பதற்காக அல்காட்ராஸ் சிறைச்சாலை மீண்டும் திறக்கப் போவதாகவும் இது ஒழுங்கு மற்றும் நீதியின் அடையாளமாக இருக்கும் என்று கூறியுள்ளார். கலிபோர்னியாவின் சான் பிரான்சிஸ்கோவில் அமைந்திருக்கும் மிகப்பெரிய கடலுக்கு நடுவே உள்ள தீவில் கட்டப்பட்ட இந்த சிறைச்சாலைக்குள் இருக்கும் கைதிகள் துளியும் கூட தப்பிக்க வேண்டும் என்ற யோசனை இல்லாமல் இருப்பார்கள். அந்த அளவிற்கு இதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு வழி கூட கிடையாது. அதை மட்டுமல்லாமல் இந்த சிறைச்சாலைக்குள் எந்த ஒரு வசதியும் சொல்லும் அளவிற்கு இல்லாமல் இருப்பதால் நரகம் போன்ற சிறைச்சாலை என்று அனைவராலும் அழைக்கப்பட்டு வந்தது. இதனால் இந்த சிறைச்சாலையில் இருந்த கைதிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலையும் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கடந்த 1963ஆம் ஆண்டில் இந்த சிறைச்சாலையை மூடியதாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த சிறைச்சாலைக்கு ஆகும் செலவு மற்ற சிறைச்சாலைகளை காட்டிலும் 3 மடங்கு அதிகமாக இருந்து வந்ததால் மூடியதாக கூறுகின்றனர். பிறகு இந்த சிறைச்சாலையை சுற்றுலா தளமாக அரசு மாற்றியது. ஒரு ஆண்டிற்கு 1.4 மில்லியன் சுற்றுலா பயணிகள் இது பார்வையிட்டு செல்லும் சுற்றுலா தலமாக இருந்த இந்த சிறைச்சாலை மாறியிருந்தது. இப்படி இருக்கும் நிலையில் தற்பொழுது மீண்டும் இந்த சிறைச்சாலையை திறப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி DonaldTrump உத்தரவிட்டுள்ளார். இந்த சிறைச்சாலை திறக்கப்பட்டால் பயந்து கொண்டே பல கொடூர செயல்கள் நடப்பது குறையும் என்ற எதிர்பார்ப்பு அனைவருக்கும் எழுந்துள்ளது. ஏனென்றால் கொடூர செயல்களில் ஈடுபடுபவர்கள் இந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டால் அவர்களுக்கு நரக வேதனையாக இருக்கும் என்பது தெரியும் என்பதால் யாரும் குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். இத்தனை ஆண்டுகள் மூடி கிடந்த சிறை மீண்டும் திறக்கப்படுவது தற்பொழுது சமூக வலைதளங்களில் படு வைரலாக பகிரப்பட்டு வருகின்றது. இது குறித்த செய்திகள் தற்பொழுது ட்ரெண்டாகி வருகின்றது.